ஹலோ வீவர்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Kufta அடை. இது வந்து கட்லெட், எறா கட்லெட் சொல்லுவாங்க, எறா வடைன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எங்கள் அம்மா வெறும் சாம்பாரை வச்சுட்டு இது தொட்டுக்கே இல்லைன்னு சொன்னாங்க, அதனால் நான் இதை செய்ய போகிறேன். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு கப்பு எறா, கால் கப்பு துருவிய தேங்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு கால் ஸ்பூனு சோம்பு, அதுக்கப்புறம் 8 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, அந்த 2 பல்லு பூண்டுக்கு ஏற்ற மாதிரி 2 இஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை சொல்லுவாங்க, அது கால் கப்பு. கால் கப்புனா ஒரு 15 கிராம் போதும். எடுத்தாச்சு. எறாவை சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். அதில் லைட்டாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு குக் பண்ணிடணும். வேக வச்சிடணும் லைட்டாக. அந்த வெந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்து நான் சொன்ன மாதிரி துருவிய தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் பொட்டுக்கடலை, உடச்ச கடலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு அடிச்சுக்குங்க. இதில் வேக வச்ச எறாவையும் ஒரு அடி அடிச்சுட்டு வேக வச்ச எறாவையும் அதில் போட்டுடுங்க. எறா தண்ணி, அந்த எறா தண்ணியை மட்டும் போடுங்க, வேறு எந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேணாம். இதில் தண்ணியை ஊற்றக்கூடாது. அந்த எறா தண்ணி மட்டும் லைட்டாக ஆட் பண்ணி நைஸாக அந்த மாதிரி எடுத்து அடித்து வச்சுக்கணும். தவா வச்சாச்சு. தவாவை ஹீட் பண்ணியாச்சு. தவா ஹீட் பண்ணிவிட்டு சமையல் எண்ணெயும் கோகோனட் ஆயில், நான் என்னுடைய ப்ராடக்ட்டு நாளிகா கோகோனட் ஆயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இது பொன்னிறமாக வந்துன்னு எடுத்துருங்க. இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை சாப்பாட்டுக்கு தொட்டுக்க வச்சு அது போலையும் சாப்பிட்லாம். குஃப்தான்னு சொல்கிற எறா வடை ரெடி. சுட சுட என் அண்ணியார் வருவாங்க, டேஸ்ட் பண்ண சொல்லலாம் வாங்க.